Welcome to Jarajit Nethra Babynames channel.
அமோரா அன்பு கொண்டவள், நியூமராலஜி எண் ஆறு. எலோரா மேகங்கள் போன்றவள், நியூமராலஜி எண் மூன்று. கிட்டி வல்லமை கொண்டவள், நியூமராலஜி எண் மூன்று. கேத்ரின் தெரேசா வடிவம் கொண்டவள், நியூமராலஜி எண் ஐந்து. சியோனா தெய்வீகமானவள், நியூமராலஜி எண் ஒன்பது. டியானா தெளிவானவள், நியூமராலஜி எண் மூன்று. நான்சி கடவுளின் சுவை கொண்டவள், நியூமராலஜி எண் ஆறு. பெரில் நீலப்பச்சை நிறமான கல் கொண்டவள், நியூமராலஜி எண் நான்கு. பெனி சந்தோஷமானவள், நியூமராலஜி எண் நான்கு. மரியம் கருணை கொண்டவள், நியூமராலஜி எண் ஐந்து. மேரி அன்பானவள், நியூமராலஜி எண் எட்டு. லிண்டா அழகானவள், நியூமராலஜி எண் ஐந்து. ஜூலி இளமையானவள், நியூமராலஜி எண் ஏழு. ஜெனிஃபர் நியாயமானவள், நியூமராலஜி எண் மூன்று. ஜெஸ்ஸி தேவனுடைய பரிசு, நியூமராலஜி எண் எட்டு. ஜெஸ்ஸி கடவுளின் பரிசு, நியூமராலஜி எண் நான்கு. ஜேன் கருணையுள்ளவள், நியூமராலஜி எண் மூன்று. ஸ்டெல்லா நட்சத்திரம் போன்றவள், நியூமராலஜி எண் எட்டு. கென்சிகா அன்னம் போன்றவள், நியூமராலஜி எண் ஒன்பது. ஹெலினா பிரகாசமானவள், நியூமராலஜி எண் ஒன்பது.
Thank you for watching this video. Please like, share and subscribe.